சவால் சந்திரன். இன்று விடுமுறை நாள். ஞாயிற்றுக்கிழமை கூட அலுவலகம் போக வேண்டுமா என்று முணுமுணுத்தான் அலமேலு. தினமும் சைவம் சாப்பிடுகிறோம். வாரத்தில் ஒரு நாள் அசைவம் சாப்பிடுகிறோம் இல்லையா? அதேபோல்தான் இதுவும். வேலை நாட்களில் விடுப்பு எடுப்பதும் விடுமுறை நாளில் வேலை பார்ப்பதும் சவாலான விஷயம். அதனால்தான் ஐயாவை எல்லோரும் சவால் சந்திரன் என்கிறார்கள் என்று பெருமை அடித்துக் கொண்டான் சந்திரன். அவனது செயல்களும் அப்படித்தான் அமையும். அன்று மாலை வேலை முடிந்து திரும்பியபோது அவனது மகள் அம்சலதா பெட்டி படுக்கையுடன் தயாராக இருந்தாள். டூர் போவதாக கல்லூரி ஏற்பாடு. இந்த ஆண்டோடு படிப்பு முடிய இருப்பதால் எல்லோரும் கட்டாயமாக கலந்து செல்லும் டூர் இது. அப்பாவிடம் சொல்லிக்கொண்டு அம்மாவிடம் பணம் பெற்றுக்கொண்டு டூர் புறப்பட்டாள். நாட்கள் ஓடியது. திரும்பி வருவதாக சொன்ன நாளும் கடந்துவிட்டது. அவளுடன் படிக்கும் தோழிகளையெல்லாம் தொடர்பு கொண்டு விசாரிக்க சரியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. எனினும் சவால் சந்திரனால் முடியாததா? அவளோடு சேர்த்து இன்னும் யாரெல்லாம் வீடு திரும்பவில்லை என்று விசாரித்து தெரிந்து கொண்டான். வீடு திரும்பாதவர்களில் அம்சலதாவோடு சேர்த்து நம்பி என்பவனும் வீடு திரும்பவில்லை என்பதை அறிந்து அவன் வீடு நோக்கி புறப்பட சட்டென நம்பியும் அவளும் அவரது பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்டனர். அப்பா, இவரும் நானும் நேசித்தோம், பழகினோம், விரும்பினோம், மணந்து கொண்டோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சவால் என்றால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. சவால் சந்திரனின் மகளாகிய நான் சவாலுடன் ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை இது. எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று பாதத்தில் விழ சந்திரன் மயக்கமாகி சட்டென சாய்ந்தான்.